என்ன குழந்தைங்க மேல போய் வீடா
கண்ணாடி கவுட்டுறது.
எப்படி நிக்கிறேன் பத்தியா?
அதுதான் அப்பா சொன்னேன் நான், கண்ணாடி எனக்கு வேணான்னு. கண்ணாடி வாங்கி கொடுத்துட்டா மோடு பண்ண மட்டமாக நான் போயினே இருக்கிறேன்.
ஏன் கண்ணாடி போட்டா மேடு பள்ளம் தெரியாதா?
இது வரைக்கும் நான் கண்ணாடியா போடுறது கிடையாது.
வாங்கி கொடுக்கும் போது வேணான்னு சொல்றதுதானே?
அது எப்படி வேணாம் சொன்னேன்? ஏன் துட்டா போகுது?
ஆ, இந்நேரம் நீ கீழே போய் கண்ணாடி வாங்கிருக்குமா?
யார் துட்டா தான் வாங்கி கொடுத்தா? எழுபத்தஞ்சு ரூபாய் கண்ணாடி பரிசு ஆகுதா?
அப்ப எது பேச்சா?
என் உயிர் பரிசு இல்லையா?
உன் உயிர் போனா
ஆஹா, கண்ணாடி வாங்கி கொடுத்த ஆ
வாங்கி அலையடிக்கிறா போய் மேலே ஏறி வா.
அம்மா,
ஏன் முன்ன முன்ன நீ கண்ணாடி போடுறது இல்லையா?
வெளியில கண்ணாடி போடுறது கிடையாது.
வெளிநாட்டுக்கு போறோமே, சரி வெயில்ல போறோமே, ஏதோ கூலிங்கா ஒரு கண்ணாடி போட்டுன்னு வரட்ட நம்மள மாதிரி அப்படின்னு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்தேன். போட்டு நின்னாரு போய் பழத்துல விந்துறியாடா பாய்.
பள்ளத்துல வர கை கால நேரம் ஒச்சிருப்பாங்க போல என்ன.
கைகள் கொஞ்சம் பரவாயில்ல,
ஆ, கண்ணாடி போயிடல,
எழுபத்தஞ்சு ரூபாடா அது கஷ்டப்படுறதுடா.
நாங்கள் சும்மா வாங்கிட்டு போறோம்.
அப்போ ஒன்று நீ வாங்கி போறதானா?
என் துட்டு இல்லை,
வாங்கத்துல எங்க போறியா?
வாங்குறதுலாம் எங்கேயோ போகுது.
ஆ, போய் அங்கே போய் காத்துன்னு உக்காந்துங்கடா ஜன்னலாண்டா.
எங்க ஜனங்கால் ஏன் போகிறேன் நான்? ஜனெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு போ.
சரி போட்டுக்கோ வா.
கண்ணாடி கண்ணாடி இந்த பேச்சே கிடையாது. கண்ணாடி போடுற மாதிரி கிடையாது.
எகுறா.
வாடா
ஆ
பதினொரு நாட்டின் எல்லைப்புறத்தை பார்த்தாயா?
விழா கோலமா இருக்குது. ஆமா, இப்படி விழா கோலமா இருக்குது.
ஆ,
ஏன் அந்த அம்மா நம்மளுக்கு அஞ்சு வருஷமா வரி கட்டல?
நாம வரல.
அதாங்க தப்பா போச்சு.
வந்துட்டுல அரண்மனையில போவோம், சிந்தாமணி சந்திக்கிறோம், பணத்தை வாங்குறோம்.
வந்துட்டோம், போறோம், சந்திக்கிறோம், வாங்குறோம்.
பணம் போட்டா கல்யாணம் பண்ணணும், மன்னர் எதிர்பார்ப்பாரு.
ஆமா, எதிர்பார்ப்பாரு.
வா.
வா போலாம், வா போலாம்.
ஆள் நடமாட்டமே இல்லை, விலை மதிக்க முடியாத வைர முத்தார மாலை எப்படி அங்க வந்திருக்கோம்?
ஆ, எனக்கு என்ன தெரியும்? கண்ணாடி போட்டா கண் தெரியல. இது இது தெரிஞ்சிருந்தா நான் எடுத்து போயிருக்க மாட்டேன்.
அதானே அது பக்கத்துல நின்று இருக்கான்னு தெரியல.
தெரியல எனக்கு. ஓ ஐயோ ஐயோ ஐயோ,
கால் கிலோ ஆ
ஆ அது அவனுக்கு பயமா இருக்குது பார்க்கும்போது.
யா
ஐயோ எல்லாம் வயிறும். ஆ ஆமா, ஓட்ட மாட்டான், ஓட்டிட்டானே.
ஆண்டவன் காட்டுவான், ஆனா ஊட்ட மாட்டான். ஊட்டுருக்க பத்தியா? வரி பணம் வாங்க வந்த நமக்கு இந்த வழியில இந்த வயிறு முத்தரவல கிடைச்சது, விலை மதிக்க முடியாதது.
ஆமா ஆமாங்க. ஆ ஆ கூரை வீடு தான் கட்டி வச்சுக்கிறேன்.
ஆமா, உன் வீடு என்ன வீடு? வெக்கமா என்ன சொல்றிய?
நான் எங்க நான் கட்டுறதா?
மாசம் மாசம் சம்பளம் வாங்குறிய மூணு சதத்துல மத்த விடு கட்டுறது.
எங்க மாதம் மாதம் சம்பளம் வாங்குறது எங்க பார்த்து நம்ம?
நீ கூரை உள்ளே இருப்பா, ஒன்னும் தப்பு இல்லை. தப்பு தவறி போய் கை வச்சுட்டு போற, அது எங்கேயோ போய் நிற்கும்.
ஏன் போய் நின்றுச்சு பாத்தியா? சும்மா செவுத்து தான் இடிச்சோம், அது எங்கேயோ பூச்சி மேலே டேங்க் வரைக்கும். என்னத்துக்கு ஏன் தெரியாது?
என் கோரிக்கை உனக்கு எப்படி தெரியும்?
நான் பார்க்கல வந்து. எங்க?
சரி, என்னோட இருக்கிற காவல்காரன் ஒரு வீட்டுல இருக்கிற மூணு சதத்துல மத்த விட நான் கட்டி தரேன் உனக்கு.
ஆ ஆ ஆமாங்க. ஐயோ எப்ப இல்லாத அக்கறை எனக்கு
வேலை மதிக்க முடியாத வைரமுத்தரம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது.
கட்சி போச்சு.
இதை வச்சு உனக்கு மெத்த வீடு கட்டி தரேன்.
ஆ சரிங்க.
ஏன் பணம் வாங்கிட்டு நாட்டுக்கு திரும்ப வர இதை பற்றி யாருக்கிட்டையும் எதுவும் பேசக்கூடாது.
ஏன் எனக்கு கூரை விடாக இருந்த மெத்த விடா காட்டி தானே இது போய் சொல்லுவேன் அவனா சொல்ல மாட்டேன்.
அரண்மனைக்கு போறோம், சிந்தாமணி சந்திக்கிறோம், பணத்தை வாங்குறோம், நாட்டுக்கு போறோம், கல்யாணத்தை நடத்துறோம்.
போறோம், சந்திக்கிறோம், வாங்குறோம், போறோம், நடத்துறோம்.
வாடா
எங்கம்மா போயிட்டு அந்த பையன்? கூடவே வந்த பையன். டேய் ஏண்டா அரண்மனைக்கு வந்துட்டோம். நடந்து நடந்து கால்கள் எல்லாம் வலிக்கிறது. நான் ஓய்வு எடுக்கிறேன், நீ பாரு உட்காந்துடுறேன்.
அரண்மனை பாடுறா.
அதனா தேவலாக மாதிரி இருக்குது. அடடா ரெண்டு திஷ்டி பொம்மை வச்சுக்கிறாங்க.
எங்க
ஒன்று வேணாம், ஒன்று கும்முன்னு இருக்குது, ஒன்று கம்முன்னு இருக்குது.
கும்முன்னு இருக்குது ரேஷன் அரிசி, கம்முன்னு இருக்குது நொய்.
ஆஹா நொய்யாச்சு, கிளம்பூர் நொய்யாச்சா? அதான் அப்படி இருக்குது.
ஒரே விஷயத்துல போய் உட்காந்து கிடக்கு கைனி கட்டல.
இருக்கட்டும், அது மாதிரி அதுக்கு தான் தெரியும்.
இது எங்க வேணாலும் சைடுலாம் பூந்து போகுது.
அது போவோம் அது.
ம் எங்கெங்க போகணுமோ அங்கங்கெல்லாம் நோஞ்சிக்குது.
ம் தெரியாது நினச்சிக்குது, தெரியாது நினச்சிக்குது.
யாரு இருக்கட்டும் பரவாயில்ல. ஏய், அரண்மனை தேவலோகம் மாதிரி இருக்குது.
ஆ இருக்குதுங்க.
ஆம்பளை குடும்பம்னா எப்படி இருக்கு வீடு?
ஆம்பளை அசிங்கமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும்.
அதே ஒரு பொம்பளை குடும்பம்னா அப்ப இல்லாத பொண்ணு, ஆம்பளை இல்லாத நாடு, சிந்தாமணி ஆட்சி மங்களகரமா இருக்குது.
ஆ நாடு ம் இருக்குது.
உள்ள போற யாருன்னா இருக்காங்களா பாரு.
போகிறேன். ம் ம் யாரு யாரு?
யாருன்னா இருந்தாங்கன்னா இருக்கிறவங்க யாரு, நாம யாரு, நாம எதுக்கு வந்தோம், வந்த விஷயத்த சொல்லிட்டு
ஆ ஆ சரி போ போ. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். யாரு எங்கிருந்து வர?
விஜயபுரி நாட்டு காவல்காரர் என் நாட்டு மன்னரை பார்க்கலாம் வந்திருக்கிறேன்.
என் நாட்டு மன்னர்
மன்னரா ஐயா.
இவன் எதுக்கு என் காலில் உயரான்?
மன்னர்னு சொல்லி ஒரு மரியாதை.
மன்னர் நான் சொன்னா மன்னருக்கு பக்கத்துல யாரு?
ஆ தளபதி, அமைச்சர், மெய்காப்பாளர், என்ன மாதிரி காவல்காரர், ரெண்டு பேரும் ஒரே ஜாதி போடுது.
அது பக்கத்துல, அது பக்கத்துல, அது பக்கத்துல நானும் காவல்காரனா. ஆமா, இப்ப எதுக்கு வந்திருக்கிற?
எதுக்குன்னா நீங்க அஞ்சு வருஷமா எங்களுக்கு வரி பணம் கட்டல, அந்த வரி பணத்தை வசூலிக்கலாம் வந்திருக்கிறோம். ஐயோ
வரியா வரி வட்டி கிஸ்தி யாரிடம் கேட்கிற வரி? என் நாட்டிற்கு வந்தாயா, ஏறு ஓட்டினாயா, நாத்து விட்டாயா, நடவு நட்டாயா, களபறித்தாயா, அறுவடை செய்தாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? நீ மாமனா மச்சானா மானம் கட்டவன ஈனம் கட்டவன, உன் அம்மால உன் பொண்டாட்டிக்கு லாக்கு விட்டு போடா போடா.
அஞ்சு வருஷமா பணம் கட்ட வக்கு இல்ல, பணத்தை கேட்க வந்தா என் கொண்டாட்டிக்கு லாக்கு விட்டு போடுன்றானா? எப்ப பார்த்துருப்பா என் பொண்டாட்டி இவன் லாக்கு விட்டு போடுன்றானா? சரி பார்க்கலாம் எப்படி கொடுத்துட்டு பார்க்கலாம். டேய்
என்னடா உனக்கு
உன்னாதட்டான் அந்த காவல்கார பையன் அதட்டான், அது மாதிரி அதட்டான் சொல்லி காட்டுறான்.
என்ன கட்டுறதுக்கா? அப்ப வருஷம்னா அவ என்ன கட்டியா?
அச்சனை அச்சுல அது இல்ல சொல்றேன்.
ஏன் அவனா கட்டினவன்?
ஏன்னா எதுக்கு வந்தாலும் கேட்டான்.
ஆ
அஞ்சு வருஷமா வரி பணம் கட்டல, வாங்கின்னு போனாலும் வந்தான்னு தான் சொன்னேன்.
தப்பு இல்ல
என் நாட்டிற்கு வந்தாயா, ஏறு ஓட்டினாயா, நாட்டு விட்டாயா, நடவு நட்டாயா, இல்லை எங்களை பெண்களுக்கு மஞ்சள் அரித்து பணி புரிந்தாயா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ மாமனா மச்சானா மானம் கட்டவனே ஈழம் கட்டவனே, பூ ஓத்த முண்டாடி லா கூட்டு போண்டா.
யார் என் பொண்டாட்டியா?
அவன் என்ன கேட்கறான் அந்த மாதிரி
எனக்கு என்ன ரெண்டு மாசமா விட்டு போய் தான்.
வீட்டு போச்சியா? வீடு கட்ட ஆரம்பிச்சாங்காட்டி வீட்டு போச்சு காயுது.
அவன் யாரா?
கேட்டா காவல்காரன் அவனு காவல்காரன்.
அவன் யாரவா? நீ அவனு கேட்டல, நீ அவனு கேள.
ஆ இந்த போய் கேட்கறேன், ஒன்று விட்டா போறான்.
வா
டேய் என்னடா கேட்ட?
என் நாட்டிற்கு வந்தாயா, ஏறு ஓட்டினாயா, நாத்து விட்டாயா, நடவு நட்டாயா, களபறித்தாயா, அறுவடை செய்தாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா?
வந்துக்கிறதா தனி பாய் விடு. டேய் முளை காட்டி வை. டேய் பெரம்போட்டி விடு. டேய் மருந்து போட்டு விடுறா. டேய் கதிர் முதல்ல கூப்பிடுற. அமையும் கண்ணு கூடுறான் காட்டுறான்.
நீ மாமனா மச்சானாடா?
பொண்ணை கொடுத்து பாடுறா.
உன் மொண்டா
டேய் பேசாதடா, நாளைக்கு உங்க ஊருக்கு தானே வருவேன்.
ஏன்னா
மொண்டாடிக்கு லா கூட்டு போண்டா.
யாருதான்
கேட்டேன் கேட்டேன்.
கேட்டியா?
ஆ நீ போய் வா.
ஒதுங்க ஓ யாராணி?
நான் போய்
ஐயா, என் நாட்டு காவல்காரங்க இருக்காங்களே,
சிந்தாமணி விஜயபுரி நாட்டு தளபதி எரிமலை வந்திருக்குன்னு சொல்லு.
அப்படி ஆகட்டுங்க.
ஆமா, போ போ.
சொல்லு சொல்லு.
என்னடா
ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்னடா?
வாய போற ஐயோ.
விஜயபுரம் நாடு தளபதி எரிமலை வந்துட்டாரு. எப்படியா பொண்ணு உங்க அம்மா தனி இங்க இருக்கிறாங்க.
ஐயோ
என்னடா
பணம் கொடுத்தானா
மா,
போய் வார
என்னடா
விஜயபுரம் நாட்டு தளபதி எரிமலை வந்திருக்காரு.
அவர் எங்கிருக்கிறார்?
அவர் வெளிக்கு இருக்கிறார்.
தண்ணி எடுத்து போய் கொடுத்தியா?
அவன் கரம் புள்ள தனியா தான் கவிழ்ந்து வர மாட்டாரு.
ஆ, வெளி இருக்கிறாரா?
வெளியே நிக்கிறார் பாருமா.
நான் போய் பார்த்துட்டு வரேன்டா. நீ இங்கே இருக்கிற பையா. தளபதியாரே,
உட்காருங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க தளபதியாரே, உட்காருங்க, உட்காருங்க வர தளபதியாரே, உட்காருங்க.
ஏய் பார்த்தாயா, ஆம்பளை இல்ல நாடு பொம்பளை ஆட்சி செய்த போனா மரியாதை கிடைக்குமோ கிடைக்காதோன்னு சந்தேகப்பட்டேன்.
ஆ அப்பதான் என்ன நடக்குங்க? ம் வந்தீங்க, பணிவுங்க பணிவுங்க.
என்ன பணிவு பார்த்தியா? என்ன சிந்தாமணி, உன்னுடைய வருகை வரவேற்பு மிக்க சந்தோஷம்.
தளபதியாரே,
நல்லா இருக்கிறியா?
அப்படிங்க நல்லா இருக்குங்க.
அது போதும் என் செல்லம். உன்னுடைய அப்பா இருக்கும் போது வந்தேன், அவர் மாண்ட பிறகு நாங்க வரத்தை விட்டுட்டோம்.
வந்தீங்க, விட்டு போச்சு.
இப்போ வந்திருக்கோம்.
எதற்காக?
வரி பணம் அஞ்சு வருஷம்,
எத்தனை வருடம்? எவ்வளவு வரிப்பணம்?
ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம், ஐமூணு பாஞ்சு லட்சம் எங்களுக்கு ஏன்னா அதை கொடு.
ஐயோ, அஞ்சு வருஷம் வரிப்பணம் பாஞ்சு லட்சமா?
கல்யாணம் கல்யாணம் ஆகணும். இந்த பணம் போயிட்டு இந்த நாட்டுல பணத்தை கொடு.
ஐயோ, இருங்க வரேன்.
ஓட்டு ஓட்டு.
ஏண்டா தேவா, அஞ்சு வருஷமா வரிப்பணமே கட்டலையா மேடம்?
மா
என்னடா?
மா, அது மாதிரி நம்ம அரண்மனையில கணக்கு போடுறதா கணக்கு தெரியும்.
ஆ,
அவர் செத்ததுல எனக்கு கணக்கு தெரிஞ்சு கிடையாதுமா. யார் யாருக்கு எவ்வளவு வரி கட்டணும் எனக்கு தெரியாதுமா.
அதனால அஞ்சு வருஷம் வரி பணம் கேட்டு வந்திருக்காங்க.
ஆ
பாஞ்சு லட்சத்தை கொண்டு வந்து கொடு. ஓடு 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 ஓடு.
எத்தனை
டேய் டேய் டேய், தேள் கொட்டி பிடிச்சா ரெண்டரை கட்டிச்சா
ஏடா வைத்தியாசம் கிளம்புறேன்? மா, நம்ம அரண்மனையில கஜானா காலியா இருக்குது.
டேய், கஜானா ஜாலியா இருக்குதா?
ஆமா,
கஜானா புள்ள கட்டு கட்டு கட்ட படம் வச்சு எனக்கு தெரியாதாடா?
ஐசு.
உனக்கு மாலை கண்ணு வேதுடா. ஆறு மணி நான் உனக்கு கண்ணு தெரியாது. கஜானா நான் போய் பார்த்துட்டு வரேன்டா.
போய் பாத்துட்டு போ.
ஐயோ,
ஐயோ ஓ
உண்டாலி அரைக்கோ
பட்டு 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 பட்டுன்னு வச்சு போடுறானம்மா. நான் என்ன வைக்கிறான்? ஓ, கஜானா காலியா இருக்குது. ஓ, என்ன சொல்லுவாங்களோ?
சிந்தாமணி, என்னமாச்சு?
தளபதியாரே, தளபதியாரே, நான் என்ன சொல்லுவேன்? நான் ஏன் சொல்லுவேன்?
என்ன
கஜானா முழுவதும் காலியா இருக்குதுங்க,
ஐயோ.
கஜானா
காலியா இருக்குதுங்க.
ம்.
பணம் வச்சியா?
வச்சுங்க.
எங்க போச்சு?
நாடு தீராத பஞ்சம் ஏற்பட்டு விட்டது.
ஆ
நாட்டு மக்கள் வறுமை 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 என்று உரைத்தார்கள்.
ஓ வாடு.
அதனால என் கரத்தால வாரி வாரி கொடுத்துட்டு அதனால கஜானா காலியா இருக்குது. நீங்க போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க ஐயா. ஆறு வருஷம் வரி பணம் நான் கட்டிடுறேன் ஐயா. பதினாறு லட்சம் கட்டிடுறேன் ஐயா.
சிந்தாமணி?